செம்மையா இருந்துச்சுனே. அதுக்கப்புறம் உள்ள பாட்டு போட்டு ஆடுவோமானே?
ம், சரிடா, ஆடுவோம்.
எப்படி இருந்தது? இந்த கதிர பையன் எங்க பாத்துக்கிட்டு இருக்கான்? என்ன இது, அந்த பத்திரகாளி அக்கா பொண்ணாச்சு. இந்த பொண்ணு எதுக்கு கதிரையே பாத்துக்கிட்டு இருக்கு? நானும் முதல்ல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவனை மட்டும் தான் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்குது, இங்கேயே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்குது. என்னவா இருக்கும்? ஏமா இங்க நாங்களும் இருக்கோம், எங்களையும் போட்டோ எடுக்கலாம்.
அச்சச்சோ.
என்னடா அந்த பொண்ணு ஒரே ஓட்டமா ஓடிருச்சு. அரவிந்த், இது என்னடா மோனம்? உள்ள போட்டாங்கடா பெரிய மோனம், அங்க போய் ஆடு போ.
ஆ சரிப்பா.
என்னய்யா கதிரு, ரூட்டு எங்கேயோ போகும் போல இருக்கு.
ஆத்தி, இந்த வணங்காமுடி தலையங்கிட்ட மாட்டிக்காச்சு போலயே.
அண்ணே அது வந்துனே. என்னப்பா, நானும் உன்னை வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஊர்வலத்திலையும் பார்த்தேன், அங்க இறங்கினப்பையும் பார்த்தேன். அந்த பொண்ணு என்னமோ உன்னைய பார்த்து சிரிக்குது, நீ என்னமோ குனிஞ்சு குனிஞ்சு சிரிக்கிற என்ன? அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே. ஒண்ணும் இல்லாமையே அந்த பொண்ணு உன்னையே போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஏனே, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு என்னையா பிரச்சனை? எனக்கு மருந்து கிடைக்கல, மருந்து கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன்.
காயப்பட்டாதானே மருந்து கொடுப்பாங்க, உங்களுக்கு என்ன காயமா ஆச்சு?
என்னை பத்தி உனக்கு தெரியும். எனக்கு மருந்து கிடைச்சா இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இல்லையா சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். என்ன முடிவு பண்றீங்க? நீ என்ன மச்சி பண்றது இப்போ? என் கையிலயும் காசு இல்லடா. இந்த அண்ணன் என்னடா இப்படி மிரட்டுறாரு? வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
இப்ப பயந்து என்ன பிரயோஜனம்? அதான் அத்தனை தடவை சொன்னேன்ல, பார்க்காத பார்க்காதன்னு. அப்படியே ரூட் விடுறீங்களா ரூட்டு? அதான் வந்தாரு பாத்தியா ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி.
ஐயோ, நேரம் கிட்ட நேரத்துல காமெடி பண்ணாதடா.
நான் எவ்வளவு டெரரா பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன காமெடி பண்றேன்ற. இப்படித்தான்டா இருக்கு பொழப்பு.
சரிடா, இப்ப என்னடா பண்றது?
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், இவரை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். இப்ப பாரு.
என்னடா பேசி முடிச்சிட்டீங்களா? மருந்து கிடைக்குமா கிடைக்காதா? என்னடா வாயை திறக்காம இருக்கீங்க? மருந்து கிடைக்குமா கிடைக்காதா?
ஏன்னா இப்படியே நிக்க வச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தா எப்படி மருந்து கிடைக்கும்?
சரி, அப்படியே உட்காந்து பேசுவோமா? மருந்து கிடைக்குமா?
சிரிப்பே வரலனே.
டேய், சிரிப்பு வரலையா? இப்ப நான் போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, ஊரே வரும். ஐயோ அண்ணா, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்கண்ணா. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைண்ணா.
டேய், இப்ப எதுக்குடா அண்ணன் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க? அண்ணன் என்ன கேட்டாரு? அதுவும் நம்ம கிட்ட உரிமையா கேட்டாரு, மருந்து வேணும்னு. அந்த மருந்து நம்ம வாங்கி தர மாட்டோமா? வாய மூடிட்டு இருடா. அண்ணே, உனக்கு தேவை மருந்து தானே? இருண்ணே, இப்பயே உடனே போய் ஏற்பாடு பண்றேன்.
ஆ, அப்படியே நான் விட்டோன்னே எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறியா? முடியவே முடியாது.
என்னண்ணே, ஏன் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆறு மணிக்கு மேல என் பொண்டாட்டி மேலேயே நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
ஏனே, பாக்கெட்ல பத்து பைசா இல்லனே, உள்ள போனா தானே பையில இருந்து எடுத்துட்டு வர முடியும்.
ஓஹோ அப்படியா, சரி. உன் நண்பன் இங்க இருக்கட்டும், நீ போய் எடுத்துட்டு வா போ. என்னடா காசு வச்சிருக்கியா?
மச்சி, அந்த அண்ணன் கேக்குறது மருந்து தான். ஆனா என்ன மருந்துன்னு சொல்லல, அதுக்கேத்த மருந்து நான் ஏற்பாடு பண்றேன். கம்முனு நில்லு.
டேய் ஆறு மணி ஆச்சு, கையை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரம் போயிட்டு வா.
நான் கொடுக்க போற மருந்துல உங்களுக்கு கையே ஆட்டம் என்ன காலாட்டமே வராதுன்னா பாத்துக்கங்களே.
சரி சரி சீக்கிரம் போ.
இங்க யாரு அமுதா? எனக்கா உனக்கு வேணுமா? வாயை கட்டு போட்டு விடுறேன். ஏண்டி கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் பண்றாங்கன்னா நமக்கு என்ன கல்யாணமா? இப்படி அதுக்கு உள்ளதெல்லாம் எடுத்து நீ பூசிக்கிட்டு இருக்க, என்ன நினைப்பாங்க நம்மள? ஏக்கா போக்கா, இந்த மாதிரி பொருள் எல்லாம் பார்த்தா மூஞ்சிக்கு எடுத்து அப்பிக்கணும்னு தோணும். ஆனா என் புருஷன் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஒன்னும் ஆசைப்பட்டு வாங்க முடியாது. இந்த மாதிரி எங்கிட்டாவது போனா வந்தா தான் வாங்கி நமக்கே பூசிக்க முடியுது. நான் இந்த கிடைச்ச வாய்ப்பெல்லாம் விட மாட்டேங்க. உனக்கு வேணும்னா காட்டு, நல்லா பூசி விடுறேன், நல்லா பளிச்சுன்னு தெரியுவேன். ஏன்னா போட்டோகிராஃபர்லாம் வருவாங்க, ஆல்பம்லாம் போட்டாங்கன்னா நம்ம மட்டும் தனியா தெரியணும்ல, அதுக்காக தாக்கா. ஏண்டி நம்மளாம் எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்கிறதே நல்லதுடி. இந்த மாதிரி பூசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, பின்னாடி நம்மள ஒரு கணக்குல சேர்த்து போடுவாங்க. நீ இன்னும் அந்த காலத்திலே இருக்கா போக்கா. ஏமா மேக்கப்பு?
என் பேரு மேக்கப் இல்ல, சந்தியா.
நீ சந்தியாவோ நொந்தியாவோ அதை எனக்கு தேவையில்லம்மா. பொண்ணுக்கு பவுடர் அடிச்சிட்டீங்கன்னா அதை கொடு, நானும் என் முகத்துக்கு கொஞ்சம் அடிச்சுக்கிறேன்.
ம், அடிச்சுக்கிட்டு இருக்கு, அடிச்சதுக்கு தாரேன். இங்கதான் இத்தனை இருக்குல்ல, இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து அடிச்சுக்கோ.
ஏக்கா அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பழசா இருக்கும் போலக்கா, கல்யாண பொண்ணுக்கு தான் புதுசா எடுத்து போடுவாங்க. அதை போட்டா தானக்கா நான் கொஞ்சம் அழகா தெரிவேன்.
நீ எப்பயுமே அழகுதானடி.
சும்மாகிடந்த சங்க ஊதிக்கெடுத்தானா ஆண்டின்ற கதையா? நாங்களே ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் பில்ல போடுவோம், இவரு எங்க கிட்டயே பில்ல போடுறாரா? இவருக்கு எப்படி பில்ல போடுறேன்னு பாரு. இங்க தான் அந்த அக்கா இருக்கும். அமுதாக்கா, அமுதாக்கா,
அமுதா உன்னதான் யாரோ கூப்பிடுறாங்க அமுதா. ஓ சரிக்கா, நான் தான் போய் பார்த்துட்டு வரேன்.
ருக்கு, நீ ஏன் அப்படியே இருக்க? முகத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து பூசிக்க.
ஐயோ வேணாங்க்கா, நமக்கு இதுவே போதும் பாத்துக்கோங்க.
இங்க தான் அந்த அக்கா இருக்கும். அமுதாக்கா, அமுதாக்கா.
இந்தா வாரேன்டா இருடா. என்னடா ராசு என்ன வேணும்?
ஏக்கா, என்னத்தக்கா சொல்றது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இது சொல்றதுக்கே மனசு வேதனையா இருக்குக்கா.
வேதனையா இருக்கா? என்னடா ஆச்சு?
ஏக்கா, நீங்க எம்பிட்டு நல்லவங்க, உங்களுக்கு போய் இப்படி ஒரு கணவரா?
என்னடா என்ன சொல்ற?
ஏக்கா, நாங்களே சின்ன பசங்கக்கா, அறியாத பிள்ளைங்கக்கா, எங்க கிட்ட போய் அந்த அண்ணன் அப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டாருக்கா.
என்னடா கேட்டது அந்த ஆளு?
ஏக்கா, நாங்களே பச்சை மைதா மாவுக்கா, எங்க கிட்ட போய் அந்த அண்ணன் மருந்து வாங்கி கொடுன்னு கேக்குறாருக்கா. அதுவும் இல்லாமக்கா எங்களை பிளாக்மெயில் வேற பண்றாருக்கா. நாங்க பாட்டுக்கு உங்க பையன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம்க்கா. அந்த பத்திரகாளி அக்கா பொண்ணு எல்லாத்தையும் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு எங்களைய வச்சு முடியலக்கா, எங்களால முடியலக்கா. ஊரு முழுக்க நான் சொல்லிடுவேன் எங்களுக்கு மருந்து வாங்கணும்னு.
அங்க தொட்டு இங்க தொண்டு கடைசியா உங்ககிட்டயே வந்துட்டதா? அதுவும் மண்டபத்துல வச்சு என்ன வேலை பார்த்திருக்குது. இன்னைக்கு பிரிக்கிற பிரிய மட்டும் பாரு.
ஆஹா, அக்கா யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சாக்கு. அப்படியே கொஞ்சம் ஏத்தி விடுவோம், அப்பதான் தூவ நல்லா போகும். அதுவும் இல்லாம அந்த அண்ணனுக்கு கையை வேற ஆறு மணிக்கு மேல நடுங்குமா. கட்டண பொண்டாட்டி உங்களை கூட நம்ப மாட்டேங்களான்னு சொல்றாருக்கா. இதெல்லாம் கேட்கும்போது மனசே நொந்து போச்சுக்கா. நீங்க எம்புட்டு நல்லவங்க, உங்களுக்கு போய் இப்படி ஒருத்தரா?
எங்கடா இருக்கான் அந்த ஆளு?
வெளியே வாங்க, அந்த சண்டை மேளம் கொட்டுற இடத்துல இருக்காரு.
டேய் நான் சொல்றபடி செய்டா.
சொல்லுக்கா.
டேய் வெளியே வச்சு அந்த மனுஷன் அடிச்சா கல்யாணத்துக்கு வந்தவங்கள ஏதோ பிரச்சனை நினைச்சுக்குவாங்க. அதனால ரூமுக்குள்ள மருந்து வச்சிருக்கேன், கூட சைடிஸும் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த மனுஷனை உள்ள அனுப்பு.
அப்படியே செய்யறேங்க. மருந்தாவே மருந்து, இன்னைக்கு உங்க உடம்புக்கே மருந்து போடுறேன்.
கல்யாண வீட்டுல வந்து நீ என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்க? வாடி மாப்பிளே வா, உனக்கு வைக்கிற ஆப்பு. பத்திரகாளி அக்கா சொல்லுக்கா, என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ எல்லாம் எடுத்து வச்சாச்சுக்கா. தட்டு மட்டும் எடுத்து வைக்கணும், அதுவும் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சிடலான்ட்டு அங்கே கீழே வச்சிருக்கேன்க்கா. சரி சரி, அதையும் கையோட எடுத்து வச்சிரு. எங்க உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறது. ஃபோன் எடுக்கலையா? எடுப்பாரேக்கா. நானும் கூப்பிட்டு பார்த்தேன், துரையும் கூப்பிட்டாரு, உங்க மாமாவும் கூப்பிட்டாரு. என்ன கிளம்பிட்டாரா என்னன்னு கேட்கறதுக்கு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஒருவேளை தூங்கிட்டது இருப்பாரா என்னமோக்கா. ஏமா காலையில இருந்தாமா தூங்கிட்டே இருக்கிறாரு, எத்தனை தடவை ஃபோன் அடிக்கிறது? நாலு பேர் வந்தவங்கள கேட்கறாங்கல்ல, என்ன உங்க தங்கச்சி வீட்டில் மட்டும் அவர் வரல வரலன்னு கேட்கறாங்கல்ல. சரிக்கா, இதா ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கறேன். ஃபோன் பண்ணி கேளு, எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க, அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க, அப்புறம் நமக்கு சங்கடமா போயிடும். ஆ கேட்குறேங்க. சரி பாரு, நான் வெளியே வர வர வைக்கிற இடத்துல நிற்கிறேன். ஆ சரிக்கா. இந்த மனுஷன் வாராரா இல்லை மோதிரத்தை மட்டும் வாங்கி கொடுத்தமே போதும் அப்படின்ட்டு வீட்டிலே இருக்காரா என்னன்னு தெரியலையே. எல்லாரும் இங்கே கேட்குறாங்க வைக்கிறாங்க, என்னதான் அந்த மனுஷன் மனசில் நினச்சிட்டு இருக்கிறதுனே தெரியலையே. ஃபோன் பண்ணி பார்ப்போம், எடுக்கலைன்னா வந்தால் வரட்டும், வராட்டி போகட்டும். அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் வரும்ல, அன்னைக்கு நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோம். இவங்க அங்காளி பங்காளிக்குன்னா உடனே ஓடுவார். நம்ம வீட்டுக்கு ஒரு விசேஷம்னா வர்றதுக்கு அப்படிதான் வலிக்குது.
சாப்பிட்டு கைய கூட நிம்மதியா கழுவ முடியல, உடனே போனு. இவன் எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியலையே.
ஃபோனை எடுக்கிறாரான்னு பாரு, மனுஷன் எடுக்கவே மாட்டது.
ஹலோ சொல்லு.
ஏங்க எங்க இருக்கீங்க? கிளம்பிட்டீங்களா என்ன?
இதுக்குதான் கூப்பிட்டியா?
வேற எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க? எங்க தான் இருக்கீங்க?
நான் என்ன இங்க சும்மா வெட்டியா தண்டத்துக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியோ?
இப்ப யாரு உங்களை அப்படி நினைச்சா? கிளம்பிட்டீங்களா என்ன? இங்க வந்து சொந்த பந்தல்ல எங்க உங்களை காணோங்கன்னு கேக்குறாங்க. வாங்குங்க.
வாரேன் வாரேன்.
என்ன வாரேன் வாரேன் வாங்க, விசேஷம் ஆரம்பிக்க போகுது. இப்ப வர நிச்சயம் முடிஞ்சிருச்சுன்னா நாளை காலையில கல்யாணம். இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இங்க பாரு, மோதிரம் வாங்கி கொடுத்துட்டேன், கையில ரெண்டாயிரம் ரூபாய் காசும் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேல நான் என்ன பண்றதுன்னு சொல்லு பாப்போம்.
ஏங்க, உங்ககிட்ட யாரும் இங்க காசு பணம் எல்லாம் கேட்கலங்க, வந்து நில்லுங்கன்னு மட்டும்தான் சொல்றோம்.
முடிஞ்சா வரமாட்டாங்களா? வேலை என்ன முடியல, முடிஞ்சா வாரேன்.
உங்களுக்கு என்னைக்கு தான் விடியுமோ என்னமோ தெரியல. சே,
யாரு போன்ல பேசுறேன்னு சீ வா போன்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வீட்டுக்கு வந்து இருக்க முடியாது.
வைக்கிறேங்க.
இங்க இருக்க வரைக்கும் பொட்டி பம்பா அடங்கி கிடக்கிறது. அங்க போயிட்டா அவங்க அக்கா குடுக்குற ஆட்டத்துக்கு தலைமையில ஏறி ஆட வேண்டியது. வரட்டும் வரட்டும், எல்லாம் முடிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் எங்கிட்டுமே போகவிடாத அளவுக்கு பண்றேன். ஆஹா, நமக்குன்னே செஞ்செடுத்த மாதிரி ரெண்டு ஏமாளிங்க கிடைச்சிருக்காங்க. இவங்கள வச்சு இந்த கல்யாணத்தை மட்டும் இல்ல, என் வாழ்க்கையே ஓட்டிட வேண்டியதுதான். ஆறு மணிக்கு மேல. ஐயோ, போனவனே இன்ன வரைக்கும் காணும். இந்த அண்ணன் வேற கோத்து விட்டாருன்னா சோழி முடிஞ்சிருமே. டேய், என்னடா என்ன ஆச்சு?
எல்லா ஏற்பாடும் பக்காவா பண்ணியிருக்கேன், கவலைப்படாத. அண்ணே
வாடா வா, மறந்தங்க.
அண்ணே, மருந்து ரெடியா இருக்குனே.
எங்கடா? சீக்கிரம் குடு, சீக்கிரம் குடு.
அண்ணே, அதோட சைடு சேர்த்து வச்சிருக்கேனே.
ஐயோ, நினைச்சு பார்க்க முடியல. சரிடா, எங்க?
அண்ணே, இங்கெல்லாம் கொண்டு வந்தா எல்லாரும் எனக்கு குடு எனக்கு குடு எனக்கு குடுன்னு கேட்பாங்கல்லனே, அப்புறம் உங்களுக்கு எதுவும் கிடைக்காம போயிரும்ல. அதனாலதானே யாருக்கும் தெரியாம உள்ள ரூம்ல எடுத்து வச்சிருக்கேன். வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையோட வாங்கிடலாம்.
டேய், இதுல உள்குத்து எதுவும் இல்லல்லடா.
அண்ணே, உள்குத்து வெளிக்குத்துலாம் இல்லனே, முதல்ல குத்துதான்.
ஏய்,
ஐயோ, தம்மை உடையான் படிக்க அஞ்சானே, என்ன நம்பி போனே வானே.
ம், வா வா, என்னை பத்தி உனக்கு தெரியும், வா வா.
அடடே வாயா, வா வா வா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே சாமி. என்ன நீ மட்டும் தான் வந்திருக்க, அப்பா அம்மா வரலையா?
இல்லம்மா, இன்னைக்கு விசேஷ நாள்ல, அதனால சொந்தத்துல ஒருத்தவங்களுக்கு கல்யாணம், அதனால அப்பா அம்மா அங்க போயிருக்காங்க.
ஓ சரி சாமி, சரி சாமி.
எங்கம்மா துரை?
எல்லாம் உள்ள இருக்காம்பா, மணமகன் அறைன்னு இருக்கும், அங்க போய் பாருங்க.
ஆ சரிங்கம்மா.
ஆ வாங்க வாங்க.
டேய் போதும்டா, விடுடா. போங்கண்ணே. டேய், எல்லாரும் பார்த்தா என்ன சிரிக்க போறாங்கடா, இப்படி நீ பாட்டுக்கு வச்சு தீட்டிக்கிட்டு இருக்க. உள்ளே வரலாமா? ஹே வாடா, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்டா. கல்யாணம்னு நீ சொல்லல, அம்மா அப்பாவும் சொன்னோன்னு எனக்கு தெரியுது. ஏ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி, யாரு பொண்ணு? ஜூலி தானே? நிரஞ்சன், நீ கொஞ்சம் வெளியே போறியாப்பா? ஆ சரிண்ணே. அந்த பையனை எதுக்குடா வெளியே போக சொன்ன? டேய் என்னடா பேசிட்டு இருக்க? பொண்ணு ஜூலி கிடையாது, அவ தங்கச்சி சின்ன பொண்ணு. சொன்னேன்ல, மறந்துட்டியா? ஓ மறந்துட்டேன்டா, சாரி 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 சாரி. ம் ஜூலிக்கு தெரியுமா உனக்கு கல்யாணம்னு? ஜூலி இங்க தாண்டா இருக்கா. ஏய் நீ என்ன லூசாடா? ஜூலி இங்க வச்சுட்டு எப்படிரா?
ஐயோ, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடா.
டேய், முடிஞ்சது முடிஞ்சு போச்சுடா. அவளும் என்கிட்ட எதுவும் பேசல, நானும் அவகிட்ட எதுவும் பேசல. இப்போதைக்கு நீ எதையும் ஆரம்பிக்காத.
எப்படிடா அஞ்சு வருஷம்டா இப்படி சடனா எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு?
ஏன்னா எனக்கு என் அப்பா அம்மாவும் உனக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்றது தெரியும். அப்படியாப்பட்டவங்க முக்கியம் இல்ல. அவங்கள இவளை கல்யாணம் பண்ணா அவங்கள அனாதாசிரமத்துல சேர்த்துட்டானா அப்புறம் இத்தனை வருஷம் அவங்க என்னை வளர்த்த வளர்ப்புக்கு என்ன ஒரு இது அங்கீகாரம் இருக்கு? ஆ, அதனாலதான்டா அவளை பத்தி ஏன் நீ பேசாத தயவு செஞ்சு.
சரி மச்சி, இப்போ நடக்கிற விஷயத்துல நான் இதை பத்தி பேச விரும்பல. இந்தா happy married life.
Thank you so much டா.
ஆனா இதை இப்ப நீ பிரிச்சு பார்க்க கூடாது. தங்கச்சிக்கும் உனக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரிச்சு பார்க்கணும். ஓகே?
ஓகே. அண்ணே ஸ்டேஜுக்கு வர சொல்றாங்க. ஆ வாரேன் நினைச்சேன், இந்த வரேன். சரி வாடா போலாம்.
இல்ல மச்சி, ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், நீ முன்னாடி போ.
ம் சரி, நல்லா போய் கொட்டிக்கோ. போ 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 போ.
ஐயோ, நான் பாட்டுக்கு ஓரமா ஒதுங்கி நின்னேன். இந்த மனுஷன் பாட்டுக்கு வந்து நில்லு வந்து நில்லுன்னு என்ன வந்து தட்டு மாத்த வச்சிட்டாரு. நான்லாம் எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என்ன போய் இப்படி பண்ணிட்டதே இந்த ஆளு. சரி, தட்டை மாத்திக்கலாம் தானே?
ஆ மாத்திக்கலாங்க.
அக்கா, நீங்களும் மாமாவும் எங்களுக்கு சம்மதம்னு சொல்லி தட்டை கொடுங்கக்கா. சின்ன பொண்ணு எங்க வீட்டு மருமவளா கொண்டு வரத்துக்கு எங்களுக்கு மனப்பூர்வ சம்மதம்.
சின்ன பொண்ணு எங்க வீட்டு மருமவளா கொண்டு வரத்துக்கு எங்களுக்கு மனப்பூர்வ சம்மதம்.
ஆமா, சம்மதம்.
இங்காரு, ரொம்ப கருகாத, இங்க வரைக்கும் நாத்தடிக்குது. இங்காரு, முகத்துலதான் என்னைக்கும் உனக்கு சிரிப்புன்றதே வராது. கொஞ்சமாவது நடிக்கவாது செய்யு, சரியா? போ.
போறேன்.
மாப்பிள்ளை துரைய எங்க வீட்டுக்கு மருமகனா கொண்டு வரதுக்கு எங்களுக்கு மனப்பூர்வ சம்மதம்.
ஹோய், உனக்கு சந்தோஷம் தானே?
ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய ரம்ஜான் சகோதரிக்கு எங்களது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நேற்று உங்களுக்கு விஷஸ் சொல்ல முடியல, அதுக்கு சாரி. அதனால தான் இன்னைக்கு சொல்கிறோம். நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.